Hi friends, welcome to our channel. இப்போ நான் வந்து காலையில் எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா, அந்த இடது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பெயின் இருக்குது, அதாவது வலி இருக்குது. ஒரு மூணு நாளாட்டு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அது கேஸாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன், சுடு தண்ணியில் வந்து பூண்டை அவிய போட்டு அதுக்கப்புறம் அதையும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தண்ணியும் குடிச்சு பார்த்தேன். அது போன மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து காலையில் காலையில் பெயின் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனால் இப்போ வந்து சரி நம்ம போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அது என்ன ஏதுன்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ போயிட்டுருக்கேன். இப்போ போய் பார்ப்போம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. கேஸாக இருந்தால் ஓகே, இல்லை வேறு எதுவும் பிரச்சனையாக இருக்கான்னு சொல்ல முடியாது. பார்க்கலாம் என்ன நடக்குன்ட்டு. இங்கே தான் வந்து இந்த ஜாப்ரியா கோஆப் சொசைட்டி ஏழாவது பிளாக்கில் தான் வந்து நம்மளுடைய கிளினிக் இருக்குது. அங்கே தான் நம்ம போய் பார்க்கணும். இன்றைக்கி அநேகமாக ரொம்ப கூட்டம் இருக்கும்னு நினைக்கேன். பார்க்கலாம். நம்ம அந்த பக்கமாக போயிட்டு காரை அந்த கிளினிக்கு பக்கத்தில் வந்து விடுவோம். விட்டுட்டு அப்புறம் உள்ளே போய் பார்ப்போம் கூட்டம் இருக்குதா என்ன ஏது அப்படிங்கிட்டு. கூட்டமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் லேட் ஆகும், இல்லைன்னா டக்குன்னு முடிஞ்சிடும். பார்க்கலாம். வந்துட்டோம். இதான் வந்து கிளினிக்கு. இங்கே இடம் கிடக்கா, காரோட இடம் இல்லையே, எல்லா இடமும் ஃபுல்லாக இருக்குது. அந்த பக்கம் ஒரு இடம் கிடக்கு. ஓகே, நம்மளுக்காக வேண்டியே போட்டிருக்காங்களப்பா. ரைட், ஓகே, போட்டாச்சு. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா அப்புறம் நம்ம ஓனரமாக முழிச்சிருவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ஏதாவது வேலை வந்துடும். அங்கே வேற ஒரு பொண்ணு காரை வேற க்ளீன் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ நம்ம டக்குன்னு முடிஞ்சிட்டுனா ஓகே. இன்னும் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலை. போகும்போது அந்த பக்கம் பிரேக்ஃபாஸ்ட்டை அந்த கேரளா கடையில் முடிச்சுட்டு போயிட வேண்டியதான். சரி வாங்க, உள்ளே போய் என்ன நடக்குன்ட்டு கதையை பார்க்கலாம். நமக்கு பார்த்திங்கன்னா நானூற்றி ஆறு டோக்கன் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த ஏத்தால இருக்க பாருங்க, இங்கே தான் நம்ம இப்போ போகணும். இந்த நானூற்றி நாலு இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் நானூற்றி அஞ்சு, நானூற்றி ஆறு, அதுக்கப்புறம் நம்ம போக வேண்டியதான். இப்போ வந்து சுகரு, அதுக்கப்புறம் இசிஜி, எக்கோ டெஸ்ட்டு, இது ரெண்டும் எடுக்க சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். இசிஜி எடுத்தாச்சு. கையில் காலில் எல்லாம் கிளிப் மாட்டி, அதுக்கப்புறம் நெஞ்சில் எல்லாம் ஒரு சின்ன இது மாதிரி ரப்பர் மாதிரி ஒட்டி அதுக்கப்புறம் எடுத்தாங்க. எடுத்துகிட்டு இப்போ அந்த ரிப்போர்ட் தான் இது.
ப்ளட் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் ப்ரெஷரு, அதுக்கப்புறம் வந்து இசிஜி எல்லாமே எடுத்தாங்க. எடுத்து பார்த்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படி உனக்கு சாயங்காலம் வரைக்கும் நீ பாரு, உனக்கு பெயின் இருந்துச்சுன்னா நீ வந்து பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு முபாரக்கல் கபீருக்கு போ அப்படின்னு சொல்லி பேப்பர் எழுதி கொடுத்துருக்காங்க. நான் வந்து இப்போ வந்து உனக்கு கேஸுக்கும் வந்து டானிக்கு, அதுக்கப்புறம் டேப்லெட்டு, அப்புறம் தடவுறதுக்கு மூ எல்லாமே தந்திருக்காங்க. இப்போ இதெல்லாம் போட்டு நீ சரியாகலைன்னா ஈவினிங் நீ வந்து அங்கே போ, முபாரக்கல் கபீருக்கு போ, இது வந்து இந்த பேப்பர் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் செல்லும் அப்படிங்கிற மாதிரி அந்த பேப்பர் ரெடி பண்ணி தந்திருக்காங்க. பார்ப்போம், இது வந்து கேஸ்ட்ரிக்காக தான் இருக்கும், பெரிய பிரச்சனை இருக்காது. இப்போ வந்து ஓனர் அம்மா வேறு எனக்கு கார் வேணும்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிட்டாங்க. நான் இன்னும் ஓப்பன் பண்ணி பார்க்கல வாட்ஸ்அப்பை. சரி, நம்ம அதுக்குள்ளே நாஷ்டா பண்ணிவிட்டு போயிடலாம். வாங்க, இப்போ நாஷ்டா பண்ணிட்டு போயிடலாம் டக்குன்னு. மோ கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து கேஸ்ட்ரிக்கு ஏதாவது இருந்தால் அதுக்கு வந்து ஒரு சிரப் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு டேப்லெட்டு, இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிடணுமா. இது வந்து இந்த டேப்லெட் வந்து பென பெனட்ரிக்ஸ். இது வந்து நீ வந்து பெயின் இருந்துச்சுன்னா இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லி அதை கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இது நாலுமே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பேப்பர் ஒன்று தந்திருக்காங்க. மணி இப்போ பார்த்தீங்கன்னா மணி பன்னிரெண்டு ஆக போகுது. அதாவது வந்து காலையிலே அவங்க வந்து வண்டி வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு தகவலுமே இல்லை. நான் வந்து இங்கே நாஷ்டா பண்ணிவிட்டு இங்கேருந்து தான் போனேன். மறுபடியும் இப்போ இங்கே வந்திருக்கேன், அதே இடத்துக்கு தான் வந்திருக்கேன். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு இடையில அவங்க பொண்ணு வந்து இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் டியூட்டி கிடையாது, எனக்கு ஹாஸ்பிட்டல் போகணுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு வெயிட் பண்ணுப்பா, பத்து நிமிஷத்தில் வாரேன் அப்படின்னாங்க. அதேமாதிரி அவங்க பத்து நிமிஷத்தில் வந்தாங்க. அவங்கள கொண்டு வீட்டில் கொண்டு விட்டேன். விட்டதுக்கப்புறம் ஓனரம்மா வந்து எனக்கு பத்து நிமிஷத்தில் கார் வேணும்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு இடையில போயிட்டு நம்ம அங்கே பக்கத்தில் இருக்கிற கேரளா கடையில் ஒரு டீயை ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் அப்படியே நேராக வந்து காரில் வந்து உட்காந்தா அவங்களும் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் இப்போ அவங்கள வந்து இந்த பிரிண்ட் எடுக்கக்கூடிய இடத்துல அங்கே தான் இறக்கி விட்ருக்கேன். இப்போ நான் காலையில் தான் அங்கே வந்துட்டு போனேன் ஹாஸ்பிட்டலுக்கு. அதே இடத்துல தான் இப்போ மறுபடியும் வந்து பார்க்கிங் பண்ணியிருக்கேன். இப்போ அவங்க வந்து எவ்வளோ நேரம் ஆகுது அவங்க வந்து தெரியல, அது பார்க்கணும், பிரிண்ட் எடுத்துகிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எங்கே போனோம், அப்புறம் அவென்யூ மாலுக்கு போகணுமா. அவென்யூ மாலில் வந்து ஏதோ சொன்னாங்க, அங்கே வந்து ஏதோ யாராவது உன்கிட்ட கேட்பாங்க வைப்பாங்கன்னு என்ன சொன்னாங்கன்னா எனக்கே ஒன்றுமே புரியலை. அது அங்கே போனால் தான் தெரியும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இன்னும் அவென்யூ மாலுக்கு போயிட்டு எப்போ வரணும் அப்படின்னு தெரியல. பார்ப்போம், ஃபோன் பண்ணிட்டாங்க, பார்க்கலாம். வந்தாச்சு. அவங்க வந்து அதாவது வழி வேற, என்டர் டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு தான் காது சரியாக கேட்கல, அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லியிருக்கலாம். அதாவது ரெகுலராக வரக்கூடிய வழியை வந்து முன்னாடியே கட் பண்ணி பிரித்து விட்டுட்டாங்க. அப்போ நான் சென்டரில் வந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு ரோட்டை பிரித்து விட்ட உடனே ரோடு எனக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் நேராக ஸ்ட்ரெயிட்டாக வந்து அப்புறம் சுற்றி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்தேன் அவென்யூ மாலுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வர்ற வழியில் கொஞ்சம் டிராஃபிக் இருந்துச்சு. ஆ உன்னையால் எனக்கு லேட்டாக போச்சு, எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓஹோன்னு இருந்தாங்க. அப்புறம் நான் தான் உன்னிட்ட அங்கேயே சொன்னேனே, கிளம்பும்போதே சொன்னேனே, நீ ஏன் கேட்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
ஆ வணக்கம்.
அப்புறம் ரூட்டு மாறி போயாச்சு. ரூட்டு மாறி போயிட்டு அப்படியே கஷ்டப்பட்டு எப்படியோ கொண்டு வந்து விட்டுட்டேன். உன்னையால் எனக்கு லேட்டாகி போச்சு, நீ ஏன் இப்படி வந்த அப்படின்ட்டு நான் ஒன்றுமே பேசலை. அப்போ நீங்கள் வீட்டில் வச்சு சொன்னது எனக்கு சரியாக விளங்கலை, அதனால தான் எனக்கு புரியாமல் தான் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் முன்ன பின்ன ஆயிருக்கும். கொண்டு வந்து விட்டாச்சு. இப்போ அவங்க போயிட்டாங்க. இப்போ நான் வந்து ஒரு நண்பரை காமிக்கேன். இது வந்து இவர் பாருங்க, இவர் வந்து உங்களுக்கு எந்த ஊர்?
நான் ஸ்ரீலங்கா தான்.
ஆ
ஸ்ரீலங்கா மட்டக்களப்பு பெட்டிக்குலோ.
மட்டக்களப்பா?
ஆமாமா.
ஆ இவர் வந்து மட்டக்களப்பு. இவரும் டிரைவர் தான். என்ன இங்கே பார்த்தவொடனே அவருக்கு சந்தோஷம்.
ஆமாமா.
நேற்று கூட உங்கள் வீடியோவை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எதிர்பார்க்கவே இல்லை.
டெய்லி பார்ப்பேன் நீங்க இப்போ.
நான் அப்படியே பேசிகிட்டே வர்றேன், அவர் இங்கே கடை முன்னாடி அவருமே வந்து டிரைவர் தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆமாண்ணா.
அப்புறம் ரெண்டு பேரும் செஞ்சுக்கிட்டோம். எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க?
நான் இப்போ தான் வந்து ரெண்டு மாதம். ரெண்டு மாதம் தான்.
ரெண்டு மாதம். ரெண்டே ரெண்டு மாதம்.
ரெண்டு மாதம்.
சரி, வேலை எப்படி இருக்குது?
பரவாயில்ல, நல்லா இருக்குது. நல்ல வீடு.
லைசன்ஸ் எல்லாம் எடுத்தாச்சா?
ஆ எல்லாம் எடுத்துட்டேன்.
சரி, உங்கள் வீடு எப்படி?
ஆ வீடு பரவாயில்ல, நல்ல வீடு, நல்ல கபிலு, நல்ல வீட்டுக்காரர் மாமா எல்லாம் நல்ல ஆட்கள், பரவாயில்ல.
ஆ சரி, எப்படி ஸ்ரீலங்கால இருந்து எப்படி வந்தீங்க?
எனக்கு இந்தியா ஒரு கேரளா ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இருந்தாருங்க.
கேரளா ஃப்ரெண்டு.
ஆமாம் ஆமாம், மலையாள அண்ணா ஒரு ஆள்.
ஆ ம்
அவர் எனக்கு இப்படி ஒரு வீட்டில் விசா இருக்குதுன்னு சொல்லி அவர் தான் ரெடி பண்ணி கொடுத்தாரு.
அவர் உங்களுக்கு எப்படி பழக்கம்?
நான் சவுதியில் வேலை பார்த்தேன்.
சவுதியில். ஆ சரி.
ஆமாம் ஆமாம், நான் ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி சவுதியில் இருந்தேன்.
ம்
இப்போ சவுதியில் இருந்து அவர் ஃப்ளாக்கமாக இருந்தார். இப்போ அவர் இங்கே தான், அவரும் கௌசரியாராக தான் இருக்கிறாரு.
சரி,
இப்போ அவர் மூலமாக தான் நான் இங்கே வந்தேன்.
ஓகே. யோ
ஆமாம், என் ஓனர் போகிறாங்க. ஓகேவா? இதுதான் என் மேடம்.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
நான் போயிட்டு வரேன்னா வாய் நான் ஓகே.
ஆ சரி, ஓகே. ஆ பார்ப்போம். சரி, அதாவது அவர் முதல்ல சவுதியில் வேலை பார்த்தாராம். ஏன்னா அவர் சவுதியில் வேலை பார்த்துருக்காரு. அப்போ ஒரு கேரளாக்காரன் நண்பர் வந்து அவருக்கு பழக்கமாக இருந்திருக்காரு. அவர் இங்கே குவைத்துக்கு வரவும் அவர் அவருடைய ஏற்பாடில் இவர் வந்திருக்காரு போல இருக்குது. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஓனரம்மா அப்படியே போனாங்க. அதில் நானும் வரேன்னு சொல்லிட்டு ஓட்டார். வந்து ரெண்டு மாதம் தான் ஆச்சு. பரவாயில்ல. அதாவது அவர் வந்து ரெண்டு மாதம் ஆனாலும் பழைய ஆள் மாதிரி தான் இருக்கார். ஏன்னா காரணம் என்னென்னா, அவர் சவுதியில் உங்களுக்கு வேலை பார்த்துருக்காருல, அதனால் அவருக்கு அந்த புது ஆளினுடைய அந்த இதே இல்லை. அவர் பழைய ஆள் தான், அவர் பழைய ஆள் மாதிரி தான் இருக்கார். சரி, ஓகே. நம்ம இப்போ வந்தாச்சுங்க அவென்யூ மாலுக்கு. நான் பாருங்கள், அவென்யூ மாலு பயங்கரமாக பெருசு. நம்ம இங்கே இருப்போம். ஏன்னா இதுதான் வந்து உங்களுக்கு இறங்கக்கூடிய வழி. அதனால் ஓனரமாக ஃபோன் போட்டால் கூட இந்த வழியில் தான் வருவாங்க. கையோடி கூட்டிகிட்டு காருக்கு போயிடலாம். நம்ம இங்கேயே வெயிட் பண்ணுவோம், எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்க்கலாம்.
அதாவது இது வந்து ஜெயின் சிம்மு, புது சிம்மு நம்ம வாங்கினோன்னு வைங்களேன், ஒரு மாதத்துக்கு வந்து இரநூத்தம்பது ஜிபி நெட் கொடுக்காங்க. அதுக்கப்புறம் இரநூத்தம்பது லோக்கல் மினிட்டு, ஆறு கேடி. இது வந்து ஜெயின் சிம், ஜெயின் சொல்லிட்டு ஒரு சிம் இருக்குது. இப்போ நான் காமிக்க பாருங்கள், இந்த அங்கே இருக்கலாம். இதுதான் அந்த ஜெயின் சிம்முக்குள்ள கடை. இங்கே தான் நான் கேட்டேன். அவங்க வந்து அடுத்த மாதம் அதே மாதிரி இதே தானா, அடுத்த மாதமும் ஆறு கேடி போடணுமா, இரநூத்தம்பது லோக்கல் மினிட் கிடைக்குமா, அதுக்கப்புறம் இரநூத்தம்பது ஜிபி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதுதான் ஜெயினுடைய ரேட்டு. சரி, நம்ம வேறு கம்பெனியும் நம்ம விசாரிப்போம். விசாரிச்சுட்டு அதிலெல்லாம் எவ்வளோ வாங்குறாங்க என்ன ஏதுன்னு விசாரித்தா தெரியும் எதில் அதிகமாக கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. ஒவ்வொருத்தவங்களும் ஆயிரம் ஜிபி ஐநூறு ஜிபிலாம் கொடுக்குறாங்க. ஜெயினில் என்ன கம்மியாக கொடுக்குறாங்கன்னு தெரியல. பார்ப்போம், விசாரிப்போம். அடுத்து வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் கேம்ப். அதாவது போலீஸ் கேம்பில் வந்து எல்லாமே ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. வெளியில் எல்லாம் ஃபோட்டோ எடுத்து அவங்க அக்காக்கெல்லாம் அனுப்பி விட்டாங்க. அனுப்பி விட்டு எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து டிஃபென்ஸ் கேம்புக்கு வந்திருக்காங்க. டிஃபென்ஸ்னால் மிலிட்ரி கேம்புக்கு வந்திருக்காங்க. அதாவது அவங்க ரெண்டு விதமான கேம்பு வச்சுருக்காங்க. ஒன்று போலீஸுக்கு உள்ளது, அதுக்கப்புறம் மிலிட்ரிக்கு உள்ளது. இந்த கேம்பில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து லேடிஸ் தான் வருவாங்க. லேடிஸு அப்புறம் குழந்தை குட்டி எல்லாருமே வருவாங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு, அதாவது ஒரு நாளைக்கு வந்து இருபது தினார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பதினஞ்சு தினார் இருக்குது, இருபது தினார் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இருபது தினாருக்கு கூடாரம் கொஞ்சம் பெருசாக இருக்கும் போல இருக்குது, பதினஞ்சு தினாருக்கு கொஞ்சம் சின்னதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே ஒன்றுமே கிடையாது. எல்லா வீட்டில் இருந்து பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு வாரது, வந்துட்டு இங்கே சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நைட்டு வரைக்கும் அந்த கூடாரத்தில் இருந்து கதை பேசிட்டு அதுக்கப்புறம் போகிறது, அவ்வளோதான். இங்கே வேற ஒரு வேலையும் கிடையாது. அது இந்த குளிர் நேரம் மட்டும்தான். இந்த குளிர் முடிஞ்சதுன்னா அந்த இதுவும் வியாபாரமும் முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்த மாதம்லாம் அநேகமாக குளிர் முடிஞ்சிடும். அடுத்த மாதம் எல்லாம் கடையை காலி பண்ணிடுவாங்க. அதனால் இப்போ இது வருஷம் வருஷம் இந்த கேம்ப் வந்து போடுவாங்க. இந்த வருஷம் அதே மாதிரி கேம்ப் போட்டிருக்காங்க. நான் போன வருஷமும் நான் கூப்பிட்டு வந்தேன், அதுக்கு முந்தின வருஷமும் கூப்பிட்டு வந்தேன். இப்போ இந்த வருஷம் இப்போ வந்து போலீஸ் கேம்புக்கு போவா, ஏற்கனவே ஒரு தடவை வந்தாச்சு. இப்போ போலீஸ் கேம்புக்கு போவா, மிலிட்ரி கேம்புக்கு வருவான்ட்டு இப்போ மிலிட்ரி கேம்ப் போலீஸ் கேம்பில் போயிட்டு எல்லாம் சுற்றி அடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ மிலிட்ரி கேம்புக்கு வந்திருக்காங்க. இது எப்படி இருக்குன்னு தெரியல. இதுலேயுமே அதே மாதிரி தான். உள்ளே போனீங்கன்னா சின்ன சின்ன கூடாரமாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். நான் இப்போ அல்ஃபாக்கு பெட்ரோல் போட தான் வந்தேன். இப்போ நான் வந்து கூகுளில் இப்போ பெட்ரோல் காலியாக போச்சு. இப்போ வந்து அவங்கள வந்து கைஃபானில் ஒரு இடத்துல இப்போ இறக்கி விட்டேன். இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு அரை மணி நேரம் ஆகும், பெட்ரோல் போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூகுள் மேப்பில் வந்து கேஸுன்னு சொல்லி போட்டேன். அப்போ அல்ஃபா உங்களுக்கு வந்து மூணு கிலோமீட்டரில் இருக்குது அப்படின்னு சொல்லி காமிச்சிது. அப்புறம் நேரம் அடித்து ஓட்டிட்டு நான் வந்துட்டேங்க.
ஏதாவது நீங்கள் வந்து ஒரு தெரியாத இடத்துல போய் ம், இருக்கீங்க, உங்களுக்கு பெட்ரோல் போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த கூகுள் மேப்பை ஓப்பன் பண்ணி இந்த கேஸுன்னு இருக்குது பாருங்கள், இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இதே மாதிரி வரும். உங்களுக்கு பக்கத்தில் எந்தெந்த பெட்ரோல் ஸ்டேஷன்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக காமிக்கும். பக்கத்தில் உள்ளது தான் முதல்ல காமிக்கும். அப்போ நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த பெட்ரோல் பங்கு போகிறதுக்கு உங்களுக்கு மேப் ஓப்பன் ஆயிரும். நீங்கள் வந்து அழகாட்டு போயிட்டு பெட்ரோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்துடலாம். இந்த மாதிரி தான் வந்து நம்ம வெளியில் போனால் யூஸ் பண்ணணும். நம்ம யார்கிட்டையும் நம்ம வந்து பெட்ரோல் பங்கு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம மேப்லேயே நம்மளே ட்ரை பண்ணி போயிட்டு வந்துடலாம். நான் அப்படி தான் இப்போ ட்ரை பண்ணேன். எனக்கு வந்து இந்த அல் அல்ஃபா பெட்ரோல் பங்கு காமிச்சிது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு நிமிஷம் காமிச்சிது. அப்போ போக ஏழு நிமிஷம், வர ஏழு நிமிஷம், ஒரு மொத்தத்தில் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் நம்ம வந்துடலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சு தான் நான் வந்து இப்போ அவங்கள்ட்ட கூட சொல்லலை, நான் பாட்டுக்கு போனேன். இப்போ பெட்ரோல் போட்டுட்டு இப்போ நான் வந்து இருக்கிற இடத்துக்கு நான் போய்கிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.